ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். இட்லி மீதி ஆயிடுச்சேன்னு வருத்தப்படாதீங்க. இட்லி அது உதுத்து நான் பின்னாடி தான் ஞாபகம் வந்தது. சரி நம்ம ஒரு வீடியோ போடுவோம், நிறைய பேர் இட்லி மீதி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்ருப்பாங்க, நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு. பாருங்கள், ஒரு 10 இட்லி மீதி ஆச்சு. அது வந்து காலையில் மீதி ஆன ஒன்று எடுத்து எல்லாம் சாப்பிட்ட பின்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ ஒரு 6 மணிக்கு எடுத்து வெளியே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ ஒரு 7:30 மணிக்கு செய்கிறேன் பாருங்கள். சாயந்தரம் பசங்க வந்தோடனே இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நம்ம நைட்டு கொஞ்சம் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு டிஃபன் கொஞ்சமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த டிஃபனும் சாப்பிட்லாம். பாருங்கள், இட்லி எப்படி ஊற்றி உதிர்ந்துருக்கு பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சதுனால. நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா அது இந்த அளவுக்கு வரவே வராது. ஃப்ரிட்ஜில் நல்லா கூலிங்கில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்து வச்சு நல்லா கூலிங் குறைஞ்ச பின்னாடி ஊற்றி விட்டிங்கன்னா இது மாதிரி பாருங்கள். இட்லின்னு யாராவது நம்புவீங்களா? ஃபுல்லாக இட்லியே. அது ஊற்றின பின்னாடி தான் எனக்கு ஞாபகம் வந்து சரி ஒரு வீடியோ போடலான்னு. அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய எண்ணெய் ஊற்றணும். இப்போ நான் ஒரு 50 எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். 50 எண்ணெய்க்கு மேலேயே ஊற்றி நல்லா வெங்காயம் பொடி பொடியாக, பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 7 இட்லி மீதி ஆயிடுச்சு. 7 இட்லிக்கு 3 பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கிறேன். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நிறைய போடணும் இதுக்கு. சீரகம் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகு அரை ஸ்பூனு, பச்சை மிளகா 2, பெரிய வெங்காயம் 3 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை கொட்டி தாளித்த பின்னாடியும் போடலாம், எண்ணெயிலையும் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து எண்ணெயிலே போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும் வாசனையாக. அவ்வளோதான். ஏன்னா இட்லிலேயே உப்பு இருக்குது, நீங்கள் உப்பு போட தேவையில்ல. மஞ்சள் ஒரு ஸ்பூனு எண்ணெயிலே போட்டுக்கணும். எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இதெல்லாம் போட்டு நல்லா பாருங்கள் செவக்க வறுத்தாச்சு. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், மிளகு, பெரிய வெங்காயம் 3, 2 பச்சை மிளகா, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டாச்சு. இப்போது நாம் இந்த உதுத்தி வச்ச இட்லி உப்புமாவை இதில் கொட்டிக்கலாம். இது யாராவது இட்லின்னு சொல்லுவாங்களா? நீங்கள் ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜுலேயோ வச்சு இது மாதிரி எடுத்து ஆற வச்சு இப்படி ஊற்றி பாருங்கள், இதே மாதிரி வரும். இதை நல்லா கிளறிக்கணும். உப்பு போட தேவையில்லை, ஏன்னா இட்லியில் உப்பு இருக்குது. நீங்கள் அப்படி டவுட்டுன்னா கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள், உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க.
ஏன்னா இதில் உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு போடல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இதுக்கு மெயினான பாயிண்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு முன்னே எடுத்து வச்சு, நீங்கள் சும்மா 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாலாம் இந்த ஒரு மாதிரி வராது. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சா தான் வரும். அப்படி உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்து வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சு ஊற்றி ஊற்றி விடுங்க. செமையாக பாருங்கள், ஒரு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இட்லி மீதி ஆயிடுச்சுன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. மீதி ஆனாலும் அப்படியே செஞ்சோம்னா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும், கட்டி கட்டியாக வரும். அதனால் நீங்கள் இந்த இந்த இது இந்த இது பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு சும்மா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அப்படியே உதிரி உதிரியாக, ஒரு கட்டி கிடையாது, ஃபுல்லாலாம் உதிரியாக தான் இருக்குது. அப்படியே பல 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 பலன்னு இருக்கு பாருங்கள். இட்லி உப்புமா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மெயினாக இட்லி உப்புமா எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி உதிரியாக வரத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சு செய்யுங்க. அப்படி அவசரம்னா ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர் வச்சு எடுத்து ஆற வச்சு ஊற்றி விட்டு செய்யுங்க. சூப்பராக இட்லி வரும். சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக உப்புமா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். என்ன டேஸ்ட்டாக இருக்குது தெரியுங்களா? அப்படியே உதிரி உதிரியாக பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. ஒரு சின்ன கட்டி இல்லை பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமா செய்கிறதுக்கு இட்லி, பழைய இட்லி நம்ம மீதி ஆயிடுச்சுன்னா ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சு அதை எடுத்து வெளியே ஒரு அரை மணி நேரம் வச்சு உதிரியாக பண்ணிங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக ஆகிடும். நல்லா எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா ஒரு 2, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், 8 இட்லி மீதி ஆச்சு எங்களுக்கு. 8ஓ 7 இட்லியோ எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆயிருக்கு. இது மாதிரி 3 அளவு வந்திருக்கு. ஊற்றி விட்டு நல்லா எண்ணெயில் அதெல்லாம் வதங்கின பின்னாடி சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா எல்லாம் நல்லா செவக்க வறுத்து இதை மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த உதிர்த்து வச்ச உப்புமாவை, இட்லி உப்புமாவை அதில் கொட்டி நல்லா கிளறணும். நல்லா சூடாக நல்லா கிளறி சுட சுட எல்லோரும் சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், நைட்டு டிஃபன் மாதிரி சாப்பிட்லாம். வயசானவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நைட்டு டிஃபன் ஆளுக்கு கொஞ்சம். வாங்க, இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.